இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு மலையை பற்றி அல்ல, மலையை பார்த்து பேசுங்கள். வசனம் மார்க்கு 11:23. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, ஏசப்பா இங்க மிகப்பெரிய முக்கியமான மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறார். மலை என்பது நம்முடைய வாழ்க்கையின் பெரிய சவால்கள், தடைகள், பிரச்சனைகள், வியாதிகள் போன்றவை ஆகும். அப்போது நம்ம பேசுகிற வார்த்தைகளில் அதிகாரம் இருக்கிறது. அப்போது எந்த ஒரு பிரச்சனையுமே நம்பிக்கையுடன் எதிர்நோக்கி தேவனின் வார்த்தையை பேசும்போது அது மாற்றத்தை உண்டாக்கும். பாருங்க, இதை குறித்து நம்ம அநேக நாட்கள் முன்னாடி நம்ம இதை தியானித்திருக்கிறோம். நம்ம வார்த்தையில் வல்லமை இருக்குது. நம்ம பேசுகிற வார்த்தையில் அது தீங்கும் இருக்குது, நன்மையும் இருக்குது நம்ம பேசுகிற வார்த்தையில். அப்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சவால்களை தேவனுடைய வார்த்தையை வைத்து எதிர்கொள்ள வேண்டும். பாருங்க, நம்பிக்கையோடு பேசணும். சந்தேகம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணுமா, தேவனுடைய வார்த்தையை பிரகடனம் பண்ணணுமா. அப்போ தேவனுடைய வாக்குறுதியை தான் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுவதாக இருக்குது பாருங்க. அப்போ நம்ம தேவனின் உறவில அவருடைய வசனத்திலையும், அவருடைய வசனம் நம்ம வாயில மட்டும் இல்லை, நம்ம இருதயத்தில் ஆழமாய் பதித்து நம்ம பேசுகிறப்போ, அதை அறிக்கை பண்ணுகிறப்போ, இப்போ பலவீனங்களாக இருக்கும்போது அவருடைய வார்த்தை இருக்குது பாருங்கள். அந்த வார்த்தையை வைத்து பேசணும். அவருடைய தழும்பினால் நான் சுகமானேன், அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி என் மத்தியில் விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்போ நாம் எடுத்துக்கொள்ளுகிற ஒவ்வொரு ஆகாரத்தையும் சரி, எதுனா நம்ம ஜெபித்து சாப்பிட்றப்போ ஒரு சின்ன விஷயந்தான் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம்ல, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணு, வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணு. ஏன்னா அது ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பு எதிர்பார்க்குறோம் பாருங்கள். சின்ன குழந்தைங்க இங்கே வெளியே போகிறப்போ என்ன பண்ணுவோம், அப்பா அம்மாவுக்கு பாய் சொல்லுது இல்லை. ஏன்னா அதுக்கு தெரியுது இவங்க நம்மளோட அப்பா அம்மா, அந்த உறவு, அந்த அன்பு, அந்த ஐக்கியம், அது நம்மளுக்கு தேவனோடு இருக்கணும் பாருங்களேன். அப்போ வெளியே ஒரு இடத்துக்கு போகும்போது சிறிய வயதுலேருந்தே நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும், அப்பா ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு போ, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணு, ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லு, இந்த ஆகாரத்தை கொடுத்தாரு நன்றி சொல்லு. அப்போ அது ஒரு ஐக்கியம் பாருங்கள். ஒரு காரில் பிரயாணம் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ப்ரேயர் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடைப்பிடிக்கிறோம் பாங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் வந்து ஒரு ஐக்கியம் பிள்ளைங்க கிட்ட, இது நம்ம ஏசப்பா நம்ம தான் பாதுகாக்கிறாரு, எதனாலும் இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணுடா. 2 தீமோத்தேயு 1:7 சொல்லியிருக்குது இல்லை, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் மனமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாராம். அதே போல் யாக்கோபு 1:5 பார்த்தீங்கன்னா, ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகி தேவனத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். எக்ஸாம் முன்னாடி இதெல்லாம் ஞாபகப்படுத்த, இந்த வசனம்லாம் சொல்லுடா, பயப்படாத, நர்வஸ் ஆகாத, ஏன்னா நம்மளுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, தேவன் தெளிந்த சவுண்ட் மைண்டை கொடுத்துருக்கிறாரா. அப்போ வந்து சில பிள்ளைங்க பாருங்க நல்லா படிக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் போனோன்னா அந்த பயத்திலே மறந்துடும். ஏன்னா அது பயத்தின் ஆவி. அப்போது ஒரு சின்ன ப்ரேயர், அப்போது அந்த ப்ரேயர் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி இந்த பிள்ளைகளுக்கு ஊட்டுகிறோம், எப்படி ஒரு ஆகாரம் நம்ம சரீரத்தில் நம்ம சாப்பிட்றப்போ அந்த சரீரம் எப்படி பலனுள்ளதாய் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உள்ள சரீரமாய் மாறுகிறதோ, அதே போல் தேவனுடைய வார்த்தையை உட்கொள்ள உட்கொள்ள அந்த ஆவிக்குரிய மனிதன் என்ன பண்ணுவான், பலப்படுவான். அப்போது கண்டிப்பாக அதை மேற்கொள்வான். பாருங்களேன், அந்த எக்ஸாம் வரும்போது அந்த எக்ஸாம் எழுதுகிறப்போ பயம் வந்துச்சுன்னா உடனே என்ன ஆகும், அவனுக்கு அந்த சவுண்ட் மைண்ட் ஆப்ரேட் ஆகும். ஏன்னா அவன் அந்த வசனத்தை சொல்கிறான், அவன் ரிமெம்பர் பண்ணுறான், அதுக்கப்புறம் தேவனை நினைவு கூர்றான் பாருங்க. அப்படிதான் நம்ம பலப்படணும். ஆவியில நம்ம பலப்படணும்னா தேவனுடைய வார்த்தையை வைத்து தான் நம்ம பலப்பட முடியும். பிரச்சனைகளோ சவால்களோ இல்லாட்டி போராட்டங்களோ எதுனாலும் சரி, நம்ம சவாலாக இருக்கும் போது நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை வைத்து அதை மேற்கொள்ளணும். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, வனாந்தரத்தில் தண்ணீர் இல்லாத நிலையில என்ன பண்ணுறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அந்த சூழ்நிலையை பற்றி என்ன பண்ணுறாங்க, முறுமுறுத்தார்கள் இல்லையா? தண்ணி இல்லையே எங்களுக்கு, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. ஆனால் அவங்க பாருங்களேன், அவங்க தேவன் வந்து அந்த சமுத்திரத்தை எல்லாம் இரண்டாக பிளந்து அந்த வெட்டாந்தரையில் நடத்தி வராரு. இல்லை, அவ்வளோ அற்புதங்கள் பார்த்த ஜனங்க பாருங்களேன், தங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ அதெல்லாம் மறந்துடுறாங்க. எல்லாம் மறந்துட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்போ ஆனால் தேவன் மோசேயிடம் என்ன சொல்றாரு, கண்மலை நோக்கி பேச சொல்றாரு பாருங்களேன், தண்ணீர் அவங்களுக்கு கிடைத்தது. பாருங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படிதான் சூழ்நிலைகளில் எதிராக சவாலாகவும் இருக்கும் பொழுது அந்த வேலையில நம்ம எப்படி இருக்கணும், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் போல இருக்கிறோமா? நம்ம உண்மையை சொல்ல போனால் நம்ம பிறந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் பாருங்க, இந்த கோவிட் பீரியட்லாம் எத்தனையோ பேர் மரித்தாங்க. தேவன் இம்மட்டுமா நம்மளை வழி நடத்தி வருகிறார் இல்லை? எவ்வளோ அற்புதமான தேவன், எவ்வளோ சூழ்நிலையில நம்ம காப்பாற்றிருக்கிறாரு, எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்தெல்லாம் நம்மளை காப்பாற்றிருக்கிறார், எவ்வளோ அற்புதங்கள் செய்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஜீவனாய் இருக்கிறதே அவருடைய சுத்த கிருபை. அதுக்கே நம்ம ஒவ்வொரு நாளும் காலை எந்திரித்தவொடனே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறவர்களாக இருக்கணும் பாருங்க. அந்த நன்றி உணர்வு தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. இந்த இஸ்ரவேல் ஜனங்க பாருங்களேன், அவங்க கண்ணு முன்னாடி அவ்வளோ அற்புதங்கள் பார்த்த ஜனங்க பாருங்க, தண்ணியில் முறுக்கு முறுக்குறாங்க.
அப்போ அப்படியாக நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு சரீர பலவீனம், தேவைகள் அப்படின்னு இருக்கும் பொழுது தேவனை நோக்கி நம்ம கண்மலையாக தேவனை நோக்கி நம்ம கேட்குறப்போ, அவருடைய வார்த்தையை விசுவாசமாக பாசிட்டிவாக நம்ம பேசுகிறப்போ உண்மையாகவே அது என்ன வல்லமை இருக்குது பாருங்களேன். மோசே பேசுறப்போ தண்ணீர் கிடைத்தது பாருங்களேன். மலையை பற்றி பேசக்கூடாது, நம்ம பிரச்சனையை பற்றி யார்கிட்டையும் போய் பேசக்கூடாது. எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அதாச்சு இதாச்சு நான் சொல்கிறேங்க. அதில் வந்து 1% கூட நம்மளுக்கு நன்மையை பிறக்காது. அது நம்ம வாயின் வார்த்தைகள் அது என்ன பண்ணுறோம் தெரியுமா? நம்மளுடைய எதிர்மறையான அந்த காரியங்களை நம்ம வளர்த்து கொண்டே இருக்கிறோம். நம்ம சிந்தனையில் அந்த அப்படி வளர்த்து வளர்க்க வளர்க்க பிசாசுக்கு இடம் கொடுக்குறவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்படி இல்லாதபடி தேவன் இந்த வேளையில் உங்களோடு இடைப்படுகிற காரியம் மார்க் 11:23 வைத்து நீங்கள் உங்கள் மலையை பிரச்சனையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி நீ சொன்னபடியே நடக்கும் என்று உன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தினா அது சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உண்மையாகவே சொல்லுகிறாராம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இடைப்படுகிறார் உங்கள் வாழ்க்கையில். அப்போது உங்கள் பிரச்சனையை பார்த்து, உங்கள் பலவீனை பார்த்து, உங்கள் இயலாமையை பார்த்து சொல்வீர்களாக, இப்படியாக நீ சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்ல முடியாத தேவன் உங்களை அழைக்கிறார், இடைப்படுகிறாரு. அப்போது நம்ம அதை நம்ம சொல்கிற வார்த்தையில் அது அப்படியே வல்லமை இருக்குது பாருங்களேன். மற்றவங்க எப்படி அப்பாட்ட இருக்கு தெரிஞ்சிச்சு கேட்குறாங்க. அதே போல தான் நம்ம சுதந்திரிக்கணும். நிச்சயமாக நம்ம பெற்றுக்கொண்டு கொள்வோம் என்று நம்ம விசுவாசிப்போம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த வேளையில் எங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் மூலமாகவும் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் எங்களை காத்துக்கொள்ளும். எங்களுக்கு விரோதமாக பிசாசு வைத்திருக்கிற எல்லா மலை போல் உள்ள திட்டங்களை, அவனுடைய எங்களுக்கு கொண்டு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் இயேசுவின் நாமத்தினால சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று இயேசு நாமத்தினாலே கட்டளையிடுகிறோம். இயேசு நாமத்தை நாங்கள் ஜெயம் எடுத்து எங்கள் வாழ்க்கையை வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்ற நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.